Praise the Lord. அன்பானவர்களே, நல்லா இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் இந்த ஆசீர்வா இந்த இந்த நிகழ்ச்சி மூலமாக ஆசீர்வதிக்கப்படுறீங்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நானும் உங்களோடு கூட சேர்ந்து கர்த்தரை மையப்படுத்துகிறேன். நீங்கள் அநேகருக்கு அறிமுகப்படுத்துங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனத்தை வாசிக்கிறேன். என் வாசற்படியில் நித்தம் விழித்திருந்து என் கதவு நிலையருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தருடைய பிள்ளைகளை, இங்கே வசனம் சொல்லுகிறது, நித்தம் விழித்திருந்து காத்திருந்து செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான். நீங்கள் விழித்திருக்கிறீங்களா? கர்த்தருடைய சமத்தில் விழித்திருங்க. வசனம் சொல்லுகிறது, என் வாசற்படியில் நித்தம் விழித்திருந்து என் கதவு நிலை அருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. ஆண்டவருடைய சமத்தில் நிலைத்திருங்க, காத்திருங்க, கர்த்தருக்கு செவி கொடுங்க. அப்படி நீங்கள் காத்திருந்து நிலைத்திருந்து கர்த்தருக்கு செவி கொடுப்பது தான் ஒரு பெரிய ஆசீர்வாதம். கர்த்தருடைய பிள்ளைகளை ஆண்டுடைய சமத்தில் காத்திருந்து அவருடைய பாதத்தில் நிலைத்திருந்து ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து நீங்கள் நடக்கும் பொழுது பெரிய ஆசீர்வாதத்தை கத்த கர்த்தர் நமக்கு தருவார். நிறைய பேர் பிரியமானவர்களே, ஒரு பிரயாணப்பட்டு போகணுன்னா ட்ரெயினுக்கு காத்திருப்பாங்க. பிரியமானவர், ஒரு ஃப்ளைட் விமானத்துக்கு போகணுன்னா ஏர்ஃபோர்ஸில் காத்திருப்பாங்க. பிரியமான தேவனுடைய பிள்ளைகள் திருமணம் நடக்கணும்னா காத்துட்ருப்பாங்க. எல்லாத்துக்கும் காத்திருப்பாங்க. ஆனால் தேவ சமூகத்தில் காத்திருக்கிற அனுபவம் நிறைய பேருக்கு கிடையாது. பாருங்கள், நிறைய பேர் பாருங்கள், ஒரு நல்ல நாள் கெட்ட நாள் வந்துட்டா நைட்டெல்லாம் விழுத்திருந்து போராடிக்கிட்டு இருப்பாங்க. ஆ வீட்டை க்ளீன் பண்ணி தப்பண்ண அத்தை பண்ணு போராடிக்கிட்டு இருப்பாங்க. பலகாரம் செய்வாங்க, அது இது பண்ணுவாங்க. ஆனால் கர்த்தருடைய சமூகத்தில் விழித்திருந்து ஜெபம் பண்ணுறவங்க கிடையாது. பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் யார் சொன்னாலும் செவி கொடுத்துருவாங்க, எதை சொன்னாலும் கேட்டுருவாங்க. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறத யாரும் கேட்கவே மாட்டாங்க. பாருங்களேன், பக்கத்து வீட்டுக்காரர் சொன்னால் கேட்டுருவாங்க. ஒரு இது பண்ணிவிடுமா அது பண்ணிவிடுமா, ஓகே டக்கு உடனே பண்ணிவிடுவாங்க. ஆனால் கர்த்தர் சொல்லுகிற வார்த்தைக்கு யாரும் செவி கொடுக்கறதில்ல. இது மூணும் நீங்கள் ஒழுங்காக செஞ்சு பாருங்கள், உங்களை கர்த்தர் பாக்கியவானா பாக்கியவதியாய் கர்த்தர் உங்களை நடத்துவார். செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். உங்கள் வாசற்படியில் நித்தம் விழித்திருந்து உங்கள் கதவு நிலை அருகே காத்திருந்து உமக்கு செவி கொடுக்கிற ஒரு அனுபவத்தை கர்த்தர் எங்களுக்கு தாங்கப்பா. ஒரு பாக்கியமுள்ள ஒரு வாழ்க்கை இந்த பிள்ளைகள் வாழ உம்முடைய பிள்ளைகளுக்கு அனுக்கிரகம் செய்யும். ஹல்லேலூயா. ரகனமலா தியாத்தா ரபசி. கர்த்தர் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. உம்முடைய பிரசன்னம் இறங்குவதாக. Thank you master. உம்முடைய அக்கினி இறங்குவதாக. லக்கானமசி. ஓ ஹல்லேலூயா. உம்முடைய பிள்ளைகள் உமக்கு காத்திருந்து உம்முடைய சமூகத்தில் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. எல்லா தடைகளை உடைங்க சுவாமி. சத்துருடைய கிரியைகளை அழித்து போடும். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து கர்த்தர் பலப்படுத்த மூடி மறைங்க நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. காத்திருங்க, விழித்திருங்க, செவி கொடுங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஆமென்.